Kanatha kanalam channel நேயர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் வாசியோக ரசவாத சித்தர் balakrishnan ஐயா அவர்களை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஏதோ சொல்லணும் வாங்க அப்படின்னாங்க. சரிங்கய்யா வர்றேங்கய்யா அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல, பார்க்கலாம் நேயர்களே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ வந்து சில முக்கியமானதை பற்றி பேச இருக்கிறோம்.
சரி,
மக்களுக்கு தேவையானது சிலது சொல்ல போகிறோம். சில ரொம்ப அதி பயங்கரமானது இருந்தாலும் இறைவனை வேண்டிட்டு நம்ம ஆரம்பிச்சுக்கலாமா?
ஆரம்பிச்சிடலாம்
ஓம் ஸ்ரீ கைலாசகம்பளி சட்டமல்லாத திருமல ரசவாத சித்த பாலசியா எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்விட்டும் நோயற்ற வாழ்வும் குறைவிட்டு செலுத்திக் கொடுக்கிறோம். இந்த Kanatha kanalam சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அகில உலகம் இருக்கின்ற என் உயிரினும் மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குருதெய்வங்கள், சகோதர சகோதரிகள், நேயர்கள் அனைவருக்கும் வழி குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனும் பதினெட்டு சித்தர் பெருமக்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமணியாட்சி பரிமாணம் கிடைத்து அந்த வேதநாயம்பிள்ளை விநாயகர் பெருமனையாட்சி வினையெல்லாம் தீர்த்து வச்சு முருகப்பெருமானாட்சி நோயற்ற வாழ்வும் குறைவிட்டு செலுத்தி கொடுத்து எங்கு சென்றாலும் தங்கமுகமடையவும் வெற்றி வகை சூழவும் சென்ற உடம்பெல்லாம் சீரும் சிறப்பும் பேரும் உங்களும் கிடைக்கும் முருகப்பெருமான் துணை இருக்கவும் சிவசங்கர சிவசக்தி ஆசியும் வராகி அம்மா தாயோடைய ஆசியும் வாழை சொறிபெரிய தாயோடைய ஆசியும் மற்றும் அகில உலகம் இருக்கின்ற அனைத்து குலதெய்வங்களை ஆசியும் கூடவே இருந்து சின்ன கருப்பு பின்ன கரு சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டிமணி இன்னும் அகில உலகம் இருக்கிற அனைத்து கருப்பு சாமிகளும் கூடவே துணையிலிருந்து இதை பார்த்து கொண்டிருக்கும் கேட்டுக்கொண்டு அன்பர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சகல சௌபாக்கியத்தை கொடுத்து தங்கள் அனைவரையும் முடித்திருக்கின்ற சகலவிதமான பில்லி சூனி ஏவல் கண்பால் திருஷ்டி ஓம்னி பிக்கிரங்கள் வேலைகள் சாபங்கள் தோஷங்கள் எதிரிகள் கெடுதல்கள் சகலவிதமான அசுபகாரியங்கள் அனைத்து நீங்கி சகலவிதமான சுபகாரியத்தோடு தாங்கள் நினைக்கின்ற கேட்கின்ற சகலவிதமான நன்மையான காரியங்கள் அனைத்தும் நல்லபடி நினைக்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் பதினெட்டு சித்தர் பெருமக்கள் ஆசியோட பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்த இறைவன் அல்பட்டு என்று வாழ்த்தி வணங்கி இந்த பதியப்படுகிறோம். இப்போ சாமி ஒரு சின்ன இது சாமி, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான இதை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
சாமி. சரிங்க சார், சொல்லுங்கள் சார். ஆ சரிங்க
இந்த Kanatha kanalam channel அன்பர்களுக்கு.
சாமி.
ம் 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 ம்
ஏதோ கூப்பிட்டீங்க. வணக்கம் சாமி. ஏதோ உட்கார வச்சுருக்கீங்க, என்னமோ புதுசாக காட்ட போகிறேன், செய்ய போகிறேன், நடக்க போகுது அப்படின்னு பிரளயமாக போகுது, வாங்க.
காட்ட போகிறோம். ம் காட்டிடுவோம். இப்போ இப்போ காட்டிடுவோம்.
நீங்கள் நம்ம சாமி வந்திருக்காங்க, கூப்பிட்ருக்காங்க.
இப்போ காட்டிடுவோம் சாமி.
சரி சாமி, எப்போ சாமி காட்ட போகிறீங்க?
இப்போ காட்டிடுவோம் சாமி. இப்போ காட்டிடுவோம்.
இப்போ எப்போண்ணா எப்போ சாமி காட்டிடலாம் சாமி, பார்க்கலாம் சாமி, பார்த்துருவோம் சாமி.
காட்டிடலாமா? காட்டிடலாமா? காட்டிடுவோம். கத்திரிக்காய் பார்த்துருக்கேன், கத்திரிக்காய் பார்த்துருக்கேன், சுண்டக்காய் பார்த்துருக்கேன், கொத்தவரக்காய் பார்த்துருக்கேன், சுனாமி காய் பார்த்துருக்கியா?
சரி சாமி. என்ன சாமி சொல்கிறீங்க?
சுனாமி காய் பார்த்துருக்கியா?
சொன்னா பார்க்கலாம் சாமி, பார்க்கலாம் சாமி.
பார்த்துருக்கியா? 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 பார்க்கலையா? இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு,
ஏரி இல்லை, குளம் இல்லை, கடல் இல்லை, எப்படி சாமி சுனாமியை காட்ட போகிறீங்க?
இப்ப காட்டு, இப்ப காட்டு, இப்ப காட்டு.
காட்டுங்க சாமி.
சுனாமி காய் இப்ப பாக்குறியா?
பார்த்தேன், பார்க்குறேன் சாமி, பார்க்குறேன்.
பாக்குறியா? பாக்குறியா? பாரு.
என்ன சாமி இது? என்ன சாமி?
சுனாமி காய்.
அப்படிங்களா?
ஆ,
சரிங்க. சொரக்காவுக்கு சித்தப்பா மாதிரி அக்கா மாதிரி இருக்கு.
அதான் நல்லா பாரு, திருப்பி பாரு, மடக்கி பாரு, திருப்பி பாரு.
அதே தானுங்களா? சரி சார். சரி சார். சரிங்க, பார்த்தாச்சுங்க.
பார்த்தாச்சா? பாரு, இதோட மகிமை என்ன மேல் சொல்றேன் கேளு.
பார்க்குறேங்க. சொல்லுங்கள் சார், கேட்குறேங்க.
ஆ, என்ன கேட்க போறீங்க?
நீங்கள் சொன்னால் நான் கேட்குறேன்.
இது என்ன செய்யும் தெரியுமா?
அதான் என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள் சார்.
என்ன செய்யும் தெரியுமா?
சொல்லுங்கள் சாமி.
இதை இதை உள்ளே போட்டா சு தண்ணிக்குள்ள போட்டா தான் உள்ளே போங்க, வெளியே வச்சா வெளியே தான் நிற்கும்.
போட்டால் தண்ணிக்குள்ளே போட்டால் உள்ளே போகும், உள்ளே போகும், வெளியே தான் நிற்கும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதை போட்டால் சுனாமி மாதிரி பூரா போயிடும்,
சொல்லுங்கள் சார். என்ன சாமி பூரா போயிடும்?
பூரா போயிடும், பூரா ஒன்று கூட பேலன்ஸில் பூரா போயிடும்
பூரா போனால் அப்புறம் எதுக்கு சாமி? அப்புறம் மனுஷ வாழ்வு என்ன பண்ணுறது?
சாமி, பூராமே போயிரும் சாமி. இதை போட்டா
எங்கே போட்டால் பூரா போயிடும்? எதுக்காக உள்ளே போட்டா?
உள்ளே போட்டா உள்ளே போட்டா.
அப்படிங்களா?
ஆ,
பூரா போயிரும்னா குடல் குந்தாணி எல்லாமே வா.
ஓ அதை கேட்குறீங்களா?
ஆ
அது இல்லை சாமி, பூரா போயிடும். இதை உள்ளே போட்டீங்கன்னா உள்ளே இல்லை கீழே இல்லை, உள்ள வயிற்றுக்குள்ளே உள்ளே போட்டால் பூராமே போயிடும், காணாமல் போயிடும், காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடும்.
சரிங்க. ஆ போட்டால் அது என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, பீடிகை இல்லாமல் சொல்லிட்டீங்கன்னா நான் அதை தெரிஞ்சுக்கலாமே.
ஆ ஆ தெரிஞ்சுக்கலாமா?
சரி தெரிஞ்சுக்கலாம்.
இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை சாமி.
சரி சாமி.
இதை அப்படியே போட்டால் இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
சரி.
சுனாமி காயின்னு பேர்.
சுனாமி காய்ங்களா?
இதுக்கு பேர் சுனாமி காய்.
இதுக்கு பேர் தான் சுனாமி காய்ங்களா?
இதுக்கு பேர் தான் சுனாமி காய். அப்போ இதை உள்ளே போட்டால் என்ன நடக்குன்னா, சுனாமி மாதிரி காணாமல் போயிடும், பூரா எல்லாமே காணாமல் போயிடும்.
அப்படிங்களா? என்ன நடக்கு சாமி? எல்லாமே காணாம போயிடும். நோய் நொடி எல்லாமே போயிடும்.
ஆ, இப்போ வாங்க போயிருங்க, அதை தானே சொல்ல வந்து நீ சொல்லிவிட்டீங்க.
பிணி பீனிசம் எல்லாம் காணாம போயிடும்.
எல்லாம் போயிடும், இருக்கிற நோயெல்லாம் காணாமல் போயிடும்.
சந்தோஷம் சாமி.
ஆ, பார்த்தீங்களா?
சாமி
சுனாமி மாதிரி வந்ததெல்லாம் அரிச்சுக்கிட்டு ஓடிடும், நோயெல்லாம் அரிச்சுக்கிட்டு ஓடிடும்.
சரி, உங்கள் வார்த்தை கேட்டாவே ஏற்கனவே ஓடி போயிடுச்சு சாமி.
அப்படியா? ஓடி போச்சா?
ஓடி போச்சு.
சுனாமி கூட வந்துச்சு காய், அதனால எல்லாம் ஓடியா போச்சு, நோயெல்லாம் ஓடி போச்சு.
அதனால தான் ஓடி போச்சு.
நேயர்களே திருப்பி பாருங்க. ஆ, கீழே வைங்க. சுனாமி மாதிரி இப்போ காட்டிடுவோம்.
எப்படி சாமி?
ஐயா இப்போ காட்டுங்க, ஐயா பார்க்கட்டும். பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டு சாமி, பார்த்துட்டு சாமி, பார்த்தாச்சு சாமி.
பார்த்துட்டீங்களா? பார்த்தாச்சா? இதுக்கு பேர் என்ன பேர் வச்சுருக்காங்களா?
என்ன பேர் சாமி?
சுனாமி காயின்னு பேர் வச்சுருக்காங்க.
சுனாமி காய்ங்களா?
ஆமாம் ஆமாங்க.
என்ன சாமி சொல்கிறீங்க? அப்போ கடல்ல இருந்து அரிச்சு எடுத்துருக்காங்களா?
ஆ, கடலேருந்து அடிச்சிருக்கல, காட்டுலேருந்து அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஓ, காட்டுலேருந்து.
சுனாமி காயின்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போ சுனாமி காய் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
அப்படிங்களா சாமி? சரி சரிங்க சாமி. தெரியாதுல்ல.
சுனாமி எப்படி வருது?
சுனாமி ஆளு பேலு கடல் விடல் ஏறி போ எல்லாம் அடிச்சு தள்ளிட்டு போச்சு.
பூரா அடிச்சு தள்ளிட்டு போகுது. அதே மாதிரி இதை அடிச்சு தள்ளிட்டு போகும்.
ஓ, என்னத்த சாமி?
ஆ, எழுத்தவா சொல்லிடலாமா?
என்னத்தைங்க? ஆ சொல்லிடலாம் சாமி, கண்டிப்பாக சொல்லணும்.
சொல்லிடலாமா? சொல்ல முடியாதப்ப சொல்லிடுவான்.
சொல்லிடணும் சாமி.
நேர்களே, சுனாமி காய் இதுதான், வேற எதுவும் காய் கிடையாது. என்ன காய்ங்க?
சுனாமி காய்
கையில் பிடிங்க. நேர்களே, இதுதான் சுனாமி காய். இது கேரளாவில் எல்லாம் இருக்குது. என்னத்தை அடிச்சுட்டு போகும் தெரியுமா?
என்னத்த சாமி அடிக்கும்?
என்னத்தை அடிச்சு உடம்புல இருக்க நோயை பூரா அடிச்சு தள்ளிட்டு போகும்.
வாரே வா, சூப்பர் சாமி, சூப்பர் சூப்பர்.
ஆ ஆ உடம்புல என்னம்மா நினச்சிட்டீங்களா?
நான் என்னமோ நினச்சிட்டேன், என்னமோ நினச்சிட்டேன்.
சுனாமி வந்து வீட்டை தூக்கிட்டு போய் நினச்சிங்களா?
ஆ இது ஆமாம் சாமி,
உயிரை எடுக்கணும்னு நினச்சிங்களா? உடல் எடுக்கணும்னு நினச்சிங்களா? எதுவும் எடுக்காதீங்களே, நோயை மட்டும் எடுத்துட்டு போகும்.
ஏதோ சுடல் மாளிகைக்கு காய்கறி எல்லாம் வச்சோம்னா மேலே தூக்கிட்டு போயிட மாட்டீங்களா?
ஆ ஓ ஆ அப்படின்னு வச்சுங்களா?
அந்த மாதிரி தூக்கிட்டு போயிருமோ என்னமோன்னு பயந்துட்டேன் சாமி. ஆமாம் ஆமாம்.
இது என்ன செய்யும்னா, சுனாமி மாதிரி வந்து உடம்புல இல்லை அனைத்து நோய்களும் தீர்க்கக்கூடிய சுனாமி வந்து தூக்கி போயிடும் இந்த நோய்.
சரி சார்.
நம்ம இருக்க நோய்களை போனாமே இந்த காயை சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்க நோய்களை பூரா காணாமல் போயிடும்
ஓஹோ, சரி சரி சார். சரி சாமி. ஓ சூப்பர் சாமி, சூப்பர் சாமி. இதை எப்படி சாப்பிட்றது, எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியலைங்களே.
அப்படின்னு சொல்லி வாயில் தான் கடிச்சு சாப்பிடணும்.
வாயில தான் சாமி, முறை இருக்குங்களா சாமி?
ஆ முறை சொல்லணுமா?
ஆமாம் சாமி, சாமி
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். நேர்களே, நம்ம பூசணிக்காய் பார்த்துருப்போம், ஆ பார்த்துருக்கோமா?
பார்த்துருக்கோம், சொரக்காய் பார்த்துருக்கோம்.
அதே மாதிரி சொரக்காய் பார்த்துருக்கோமா? அந்த இன வகை கொடிய வகையை சேர்ந்தது, கிழங்கு வகையை சேர்ந்தது அதே தான் அதே தான் அதே தான் அதே தான்.
ஏதோ சித்தப்பா மக்கா போன்னு நினச்சிக்கிட்டு அதே தானுங்களா? அதே தான்.
அதனால் தோலை மட்டும் நீக்கிட்டு, கீழே தோலை மட்டும் நீக்கிட்டு நம்ம சுண்டை வச்சுக்கலாம், பருப்பு குழம்புல போட்டுக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம், இன்னும் சூப்பு வச்சு சாப்பிட்லாம், இன்னும் எப்படி வேணுமோ இதை சாப்பிட்லாம்.
சரிங்க சரிங்க.
எப்படி சாப்பிட்டாலும் உடல் இது போனோன்னே பானை மாதிரி இருக்குதா வயிறு இருக்கா?
ஆமாம் சாமி, இருக்குது.
இது மாதிரி நமக்கு இருக்க பானை மாதிரி இருக்கிற வயிறை நீரெல்லாம் இறங்கி நம்ம பானை மாதிரி இருக்க சின்னதாக ஆட்டோமேட்டிக் குறைச்சிடும்.
ஓ
அப்பேற்பட்ட நீரை எடுக்கக்கூடியது இந்த சுனாமி காய்.
சுனாமி காய், சுனாமி காய்.
என்ன காய்? சுனாமி காய் நேர்களே. அதனால எனங்களே அப்பேற்பட்ட இந்த சுனாமி காயை நம்ம நாட்டில் சரியாக கிடைக்கிறதில்ல, கேரளாவில் தான் நிறைய விளையுது. அது அந்த சீசனில் தான் விளையுது. அந்த சீசனில் வாங்கிட்டு வந்து இதை மேத்தோலை மட்டும் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக நறுக்கி சாம்பார், ரசம், சூப்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டு வரலாம். சும்மாவே அடித்து கொஞ்சம் ஜீனி போட்டு காப்பி மாதிரி ஆற்றி குடிக்கலாம். எந்த ரூபத்தில் சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டா என்ன நோய் நீங்குமா?
என்ன நோய் சாமி? நீங்கள்?
சுனாமி மாதிரி உடம்புல உள்ள அழுக்குகள், நீர், மழை ஜலத்தால் வெளியேற்றும் சீக்கிரம்.
கொழுப்புகள். சரி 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 சாமி.
அது மட்டும் இல்லை, உடம்புக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, உடம்புல கல்லடைப்பு, சதையடைப்பு, நீரடைப்பு எடுக்கக்கூடியது.
ஓ சரி சரி.
அந்த வேலையும் இது சேரும். சில பேருக்கு கிரியாட்டின் கூடிரும், யூரியா கூடிரும், உப்புச்சத்து கூடிரும், டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு போவாங்க.
ஆமாங்க,
இந்த காயை இந்த ச இதை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி இந்த சத்தை சூப்பு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். வர வர ஆட்டோமேட்டிக்கு அந்த கிரியாட்டின் லெவலும் கொஞ்சம் கொஞ்சம் குறையிறாங்களே. இப்படி பல ரூபத்தில் நம்ம இந்த சுனாமி காய் என்று சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது என்று உங்களுக்கு இதை மூலம் தெரியப்படுத்துகிறோம். அதனால் இதை எந்த ரூபத்தில் நம்ம சாப்பிட்லாம்.
சாப்பிடுங்க.
சாப்பிட்லாமா? எந்த பத்தியம் கிடையாது. பாண்டு வீக்கம், கைகால் வீக்கம் அதுவும் நீக்கக்கூடியது.
ஓ சரி சாமி, சரி.
பாண்டு வீக்கம் சொல்ல முடியா?
ஆமாங்க
கைகாலில் வீக்கம் இருக்கு இல்லையா? இதோட கோரக்கிழங்கு இருக்கு இல்லையா? கோரக்கிழங்கு கோரக்கிழங்கு சேரணும், சேர்த்து சாப்பிட்டோம்னா பாண்டு வீக்கத்தில் எடுத்து நேக்கல.
ஆமாங்க.
மஞ்சள் காமாலைக்கு தும்பத்தலை இருக்கிற தும்பத்தலை தும்பத்தலை ஒரு மூணு தலை மூணு தலை சாப்பிட்டு இந்த சூஸை குடிச்சிட்டு வந்தால் சீக்கிரமாக மஞ்சள் காமாலை காணாமல் போயிடும்.
ஓ சரி சாமி. ஆ
அந்த வேலையும் செய்யக்கூடிய அற்புதமான மருந்து. துணை மருந்தோடு சேர்ப்பு சேர்த்து சாப்பிடும்போது ஏகப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியது, அருமையான வேலைகள் செய்யக்கூடியது. என்ன காய்?
சுனாமி காய்
சுனாமி காய். இப்போ இன்னொன்று செய்வோமா?
செய்வேன் சாமி.
இந்த சுனாமி காயை நம்ம என்ன செய்யணும் சாமி? இங்கே வாங்க சாமி.
இது சாதிலிங்கம். இந்த சாதிலிங்கம் இது ஒரு குளம். இதுலேருந்து கீழே ஒரு சட்டி மேலே ஒரு சட்டி வச்சு அதுக்கு நடுமையும் மேலே கீழேயும் இதை நடுமையை வச்சு மேலே கீழேயும் கொடிவழி பட்டையை போட்டு பன்னெண்டு ஜாம் பன்னெண்டு மணி நேரம் எரிச்சோம்னா மேலே பதங்கமாக நிற்கும். அந்த பதங்கத்தை எடுத்தது தான் இந்த வாழை ரசம். அந்த ரசத்தை இந்த மாதிரி ரசமணியாக நம்ம மாற்றிடணும். இதில் வந்து பாருங்கள், இது பூரம். இது என்னங்க?
பூரம்.
இந்த பூரத்தை அஞ்சு தலை பாம்பு, அஞ்சு தலை பாம்புன்னு சொல்லக்கூடிய கேது தசை நடந்தால் குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சு போயிடும். என்னங்க?
கேது திசை இருந்தால் குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சிடும்.
குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சு போயிடும். வீட்டில் சண்டை சச்சரவு அடிதடி வம்பு வழக்கு பஞ்சாயத்து, புருஷன் சொல்லு பொண்டாட்டி கேட்காது, பொண்டாட்டி புருஷன் சொல்லு கேட்காது, இப்படி ஓடி போயிடும்.
கேட்காது.
இந்த வேலைகளை செய்யும். அப்புறம் கேன்சர் புற்றுநோய்கள்லாம் வரும். இந்த மாதிரி இருக்கும்போது இதிலிருந்து சத்து பிரித்து நம்ம எடுத்து சுண்ணம் கட்டு கலங்கு செந்தூரம் பஸ்பம் அது மாதிரி செஞ்சு உள்ளே சாப்பிட்லாம். இதே மாதிரி இதிலிருந்து சத்து பிரித்து எடுத்து இந்த ரசமணியில் சேர்த்தோம்னா அந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய் காலியாயிரும், பிரச்சனைக்கு உண்டான வேலைகளை செய்ய நீங்கிரும். இதே மாதிரி இது மிருதாச்சங்கு, சாரி இது வந்து மனோசிலை.
மனசு
மனோசிலை இந்த மனோசிலை வந்து செவ்வாயோட ஆதிக்கமும் சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளது. சந்திரனுடைய மனோநிலையை பூராமே நம்ம மனநிலையை வந்து சரி பண்ணக்கூடியது. அதே போல் ரத்தத்தை வந்து சுத்திகரி பண்ணக்கூடியது, அந்த வேலையை செய்யும். இதுலேருந்து சத்து நம்ம பிரித்து இந்த ரசமல்ல நம்ம ஏற்றிக்கிட்டோம்னா இந்த சத்தோட வேலை இந்த இதில் ஏறிக்கும், அதோட வேலையை அது செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து சல்பன் கந்தகம் என்று சொல்லுவாங்க. இந்த கந்தகத்தை சுத்தி பண்ணி பாலில் வச்சு சுத்தி பண்ணி அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து மூலிகையிலையும் சுத்தி பண்ணிடணும். இருபத்தோரு முறை ஏழு முறை இப்படி சுற்றி இருக்குது. இதை உருக்கி உருக்கி சாய்க்கணும், பயிராகும். வீட்டில் செய்யணும்னா வைத்தியர் வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சு இதுலேருந்து சத்து பிரித்து இதில் ஏற்றினோம்னா இந்த ரசமணி அபார மலைகளை செய்யும். அதோட பொண்ணு முத்தை இதுலேருந்து அந்த காயை எடுத்து அதில் ஓட்டை போட்டு இந்த மணியை வச்சு படம் போடணும். எப்படின்னா அதை அரைச்சி கவசம் பண்ணி அதுக்கு மேலே சுண்ணாம்பு கவசம், அதுக்கு மேலே களிமண் கவசம் போட்டு இப்போ கீழே ஒரு ஏழு வாட்டி மேலே ஒரு வாட்டி வச்சு எரிச்சோம்னா அதில் வந்து வந்து எரிச்சோம்னா அந்த ஹீட்னால ஏறி இந்த சத்து பூரா இதில் ஏறிடும். இது மாதிரி நூற்றி எட்டு படம் ஐம்பது படம் கருப்பு மூலிகைன்னு சொல்லக்கூடிய அந்த ஊமத்தை கருப்பு ஊமத்திலையும் போடலாம்.
ஊம
இது மாதிரி மூலிகைகள் எண்ணற்ற மூலிகைகளுக்கு எல்லாத்தையும் போடும்போது இந்த சத்துக்கள் ஏறி அதனுடைய பவர் நமக்கு ஏறிடும். இதை நம்ம வச்சுக்கிட்டு போகும்போது பிளானட்டு கதிர்வீச்சை தடுக்கக்கூடிய அருமையான ஆற்றலை செய்யக்கூடிய அற்புதமான மணி ரசமணியாக நேயர்களே. அதே போல் இந்த சொரக்காயின்னு சொல்லக்கூடிய இந்த வே வேரையும் சரி இந்த சொரக்காயும் சரி நம்ம எடுத்து அரைச்சி இதை கவசம் பண்ணி அந்த பழம் போட்டு எடுத்தோம்னா இதனுடைய சத்துக்கள் இதில் ஏறிடும். அப்படி ஏறும்போது உங்களுக்கு இதனுடைய என்ன தன்மையோ அந்த தன்மையை கொடுத்து நமக்கு தேவையில்லாத கெட்ட அழுக்குகளை நீக்கக்கூடிய அற்புதமான வேலையை செய்யக்கூடிய சுனாமி காய், சுனாமி காய்.
சுனாமி காய்.
அடுத்து போயிட்டுருக்கா நேர்களே, இது மாதிரி மூலிகை தாவர வகைகள் மற்றும் மரம் செடி கொடிகள்லாம் நிறையா வளர்க்கணும்னு சொல்லி சித்தர் பெருமக்கள் அன்றைக்கே இந்த முருகப்பெருமான் மூலியமாகவும் அகஸ்தியர் மூலியமாக சொல்லியிருக்காங்க.
பதினெட்டு சித்தர்கள் மூலியமாகவும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சொல்லியிருக்காங்க. அதனால் அப்பேற்பட்டதை அன்றைக்கே தெய்வங்கள் சொன்னனால சுற்றுச்சூழலை அன்றைக்கே பாதுகாத்துருக்காங்க.
பாதுகாப்பு.
அதைத்தானே உண்மை.
ஆமாம் சார்.
அதே போல் என்ன கேட்டிங்கன்னா, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இனிமேலும்
ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, உலகம் முழுவதும் முதல் கொண்டு
ஐநா சபை முதற்கொண்டு அகில உலகிற்கு அனைத்து பாரத பிரதமர் முதற்கொண்டு மத்திய துறையிலிருந்து மாநில அமைச்சர், மத்திய மாநிலத்துறை மத்திய அமைச்சர் முதற்கொண்டு அதனுடைய அதிகாரிகள் முதற்கொண்டு மற்றும் அனைத்து பாரத பிரதமர் கொண்டு ம அனைத்து துறை அமைச்சர் முதற்கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் முதற்கொண்டு சுற்றுச்சூழல் அதிகாரி முதற்கொண்டு இதனுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் மரம் செடிகள்லாம் வளர்க்க சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு அந்த திருப்பாந்தோட்டு வழங்குறோம். அதே போல் விவசாயிகள்லாம் நிறையா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரம் திருப்பாந்தோட்டு வழங்குறோம். ஏன் வளர்க்க சொல்கிறாங்க எல்லாத்துல அப்படின்னா மக்கள் தெரியும் எனக்காக சொல்ல வரோம். மரம் செடி கொடிகள் தாவரங்கள் மூலிகைகள் அத்தனையுமே நம்ம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை அது வாங்கி சாப்பிட்டுக்குது. அது விடக்கூடிய சுத்தமான பிராணவாயு ஆக்சிஜனை நமக்கு கொடுக்குது நேர்களே. அதை வாங்கி நம்ம உயிர் வாழ்கிற நேர்களே. இதைத்தான் சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு சொல்லி பாதுகாக்கணும்னு சொல்லி அன்றைக்கே சொல்லியிருக்காங்க நேர்களே. அதனால் அனைவரும் இந்த மாதிரி விஷயங்களை அனைவரும் பாதுகாக்கணும், மூலிகைகளை பாதுகாக்கணும், மரம் செடிகளை வளர்க்கணும் என்பது எங்களுடைய ஆசை, எல்லோருடைய ஆசையாக தான். அப்போ தான் நம்ம நோய் நொடி இல்லாமல் வருங்கால சந்ததிகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் அனைவரும் மரம் செடிகள் தாவரங்களை வளர்க்க வேண்டும், இது மாதிரி மூலிகைகள்லாம் வளர்க்க வேண்டும்னு சொல்லி உங்கள் அனைவரும் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வேணும்னா என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும்.
எங்காத்த என்னத்த சரி ம் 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 பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Kanatha கா காணுதல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இதே மாதிரி இது மாதிரி விஷயங்கள் நிறையா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஊர் உங்கள் வீடு திண்டுக்கல் இருக்குது. ஒன்று ஏழுந்து ஒன்று வச்சு டவுன் சூறாக அதில் வருது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தரோடு வழி ஆரம்பிச்சு காலேஜ் திருவள்ளூர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு வரதாச்ச காம்பவுண்ட் நேயர்களே ஞாயிற்றுக்கிழமை பார்த்து வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறையா காட்டப்பட வேண்டும் கொண்டு சொல்லிக்கொண்டு இது வரைக்கும் கேட்டுக்கிற அன்பான நேயர்களுக்கு மீண்டும் அடுத்த பதிவு நோக்கி செல்வம் உண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி நூறாயிரம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம் ஐயா.